மோர் குழம்பு செய்முறை. கொஞ்சம் தேங்காய், ஒரு பத்தை தேங்காய், காரத்துக்கு தகுந்தபடி ஒரு நாலு பச்சை மிளகா, ஜீரகம் மட்டும் மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிக்கோங்கப்பா. அரைச்சிட்டு இது அரைக்கிறதுக்கு முன்னக்கூட்டி என்ன பண்ணணும், ரெண்டு வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா கிள்ளி போடலாம். நான் பச்சை மிளகா சிவப்பாக இருக்குன்ட்டு அது அழகாக இருக்குன்னு அந்த மிளகா காரத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன் அந்த வெங்காயத்தோடு. தேங்காவை அரைச்சி ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. நல்லா மையாக அரைக்கணும். அரைச்சி தட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதே ஜாரில் தயிரையும் ஊற்றி ஒரு ஒரு அடி ஒரு ஒரு லைட்டாக திருகு ஒரு இது பண்ணாலே போதும், ரொம்பலாம் அடிக்கணும்லாம் கிடையாது. அடிச்சுட்டு அதையும் ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுட்டு அப்புறம் கேஸை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வைங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. ரொம்பலாம் எண்ணெய் ஊற்றிக்கிறாதீங்க, மோர் குழம்புக்கு எண்ணெய்லாம் ரொம்ப தேவைப்படாது. கொஞ்சமாக ஊற்றுங்க. கொஞ்சம் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் அந்த வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை அதில் போடுங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுங்க. போட்டு கொஞ்சம் வதக்குங்க. ரொம்பலாம் வதக்க வேண்டாம், லைட்டாக வதங்கினாலே போதும். ரொம்ப லைட் நல்லா வதங்கி வரணும்லாம் தேவையே கிடையாது மோர் குழம்புக்கு. பொதுவாக மோர் குழம்பு சாப்பிடையில அந்த வெங்காயம் வந்து நம்ம சாப்பிட கொஞ்சம் ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் வதக்குனது. அந்த தேங்காய் அரைச்சது அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உப்பு தே ரொம்ப போட்டுறாதீங்க, உப்பு கம்மியாகவே போடுங்க. ஏன்னா மோர் குழம்புக்குலாம் உப்பு ரொம்ப எடுக்காது, கம்மியாகவே போடுங்க. போட்டு உப்பு பத்தலைன்னா கூட அப்புறமா போட்டுக்கலாம். அதனால் உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது பண்ணாலே போதும், அவ்வளோதான், இதாயிடுச்சு. அந்த பச்சை மிளகா வாடை போகணுன்னு தான் அது. மோரை நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல, அந்த மோரை அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அந்த கிண்ணத்துலேயும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலந்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு கலக்கு கலக்கிக்கோங்க. அடுப்பு பெரிய பர்னரில் அடுப்பு வச்சிங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. சின்ன பர்னரில் அடுப்பில் வச்சிங்கன்னா அதே அந்த அளவே வச்சு கூட இது பண்ணிக்கோங்க. ரொம்ப தீ எரியக்கூடாது மோர் குழம்புக்கு. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த பாத்திரத்துலேருந்து வேறு கிண்ணத்துலேயே மாற்றிடுங்க குழம்ப. அந்த பாத்திரத்துலேயே இருந்ததுன்னா மோர் குழம்பு வந்து திரஞ்ச மாதிரி ஆயிரும். வாங்க மோர் குழம்பு சாப்பிட்லாம். இதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.